நம்முடைய மாண்புமிகு துணை முதலமைச்சருடைய அனுமதியோடு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் நம்முடைய குழந்தைகள் தினத்திற்கென்று ஒரு வாழ்த்து செய்தியை இங்கே வழங்கியிருக்கிறார். அதை உங்கள் அனைவர் முன்பு நான் படிக்க நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். வாழ்த்து செய்தி. தமிழ்நாட்டின் எதிர்கால நம்பிக்கை நட்சத்திரங்களாக விளங்கும் குழந்தைகள் அனைவருக்கும் எனது உளமார்ந்த குழந்தைகள் நாள் வாழ்த்துக்கள். நூலைப்படி சங்கத்தமிழ் நூலைப்படி முறைப்படி நூலைப்படி காலையிற்படி கடும் பகல்படி மாலை இரவு பொருள்படும்படி நூலைப்படி கற்பவை கற்கும்படி வள்ளுவர் சொன்னபடி கற்கத்தான் வேண்டும் அப்படி கல்லாதவர் வாழ்வதெப்படி நூலைப்படி என்று பாவேந்தர் பாரதிதாசனார் அறிவுறுத்தியபடி இனிமையான உங்கள் குழந்தை பருவத்தை நீங்கள் கல்வியில் செலவிட வேண்டும். அனைத்து குழந்தைகள் தரமான கல்வி பெற வேண்டும் என்பதுதான் நமது அரசின் எண்ணம். எவராலும் அழிக்க முடியாத நிரந்தர சொத்து கல்வி மட்டுமே. நமது ஐயன் திருவள்ளுவரும் அழிக்க முடியாத சிறந்த செல்வம் கல்வி என்கிறார். கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. கற்பதிலிருந்து ஒரு குழந்தை கூட விடுபடக்கூடாது என்பதில் உறுதியாக உள்ள நமது திராவிட மாடல் அரசு குழந்தைகளுக்காக பல்வேறு திட்டங்களை வகுத்து செயல்படுத்தி வருகிறது. மிகப்பெரிய சவால்களையும் குழந்தைகள் சந்திக்க ஏதுவாக நமது பள்ளியில் பல்வேறு மேம்பாடுகளை செய்து வருகிறோம். குறிப்பாக கல்வியில் தொழில்நுட்பத்தை மேம்படுத்துவதில் கவனம் செலுத்தி வருகிறோம். அனைத்து தொடக்க பள்ளியிலும் ஸ்மார்ட் வகுப்பறைகள் நிறுவப்பட்டுள்ளன. நடுநிலை, உயர்நிலை மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள் நிறுவப்பட்டுள்ளன. பாடப்பகுதிகள் டிஜிட்டல் பாடங்களாக மாற்றி அமைக்கப்படுகின்றன. நம் குழந்தைகள் சோர்வடையாமல் ஆரோக்கியத்தோடும் உற்சாகத்தோடும் படிக்க வேண்டும் என்றுதான் காலை உணவு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறோம். இதனால் அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலும் குழந்தைகள் ஊட்டச்சத்து உணவை உண்டு கற்றலில் ஈடுபடுவதைக் கண்டு பூரிப்படைகிறேன். பல்வேறு போட்டிகள், விளையாட்டுகள், கொண்டாட்டங்கள், கலை திருவிழா, ஆற்றல் மன்றம், தொல்லியல் மன்றம், சுற்றுச்சூழல், வானவில் போன்ற மன்றங்கள், கல்வி சுற்றுலாக்கள், தேசிய பசுமைப்படை, பாரத சாரண சாரணி இயக்கம், செஞ்சிலுவை சங்கம், தேசிய பசுமைப்படை மற்றும் நாட்டு நலப்பணி திட்டங்கள், மகிழ்முற்றம் போன்றவை மூலமாக நீங்கள் பயிலவும் பல்வேறு வாழ்வியல் திறன்களை பெறவும் திராவிட மாடல் அரசு எண்ணற்ற வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. நம் குழந்தைகளின் கல்வி எக்காரணம் கொண்டும் தடைபடக்கூடாது என்பதற்காக அரசு அதிக நிதியினை ஒதுக்கி உட்கட்டமைப்பு வசதிகளை படிப்படியாக மேம்படுத்தி வருகிறது. மலைப்பாங்கான பள்ளிகளில் உள்ள குழந்தைகள் பள்ளி செல்வதற்காக வாகன வசதி ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வி மட்டுமல்ல, உயர்கல்வியும் தடையில்லாமல் கிடைக்க அனைத்து முன்னெடுப்புகளையும் நமது திராவிட மாடல் அரசு வழங்கி வருகிறது.
அன்பு குழந்தைகளே, உங்களின் கவனம் முழுவதும் படிப்பது மட்டுமின்றி உடல் மனநலனை பராமரிப்பதிலும் இருக்க வேண்டும். இன்றைய உலகில் வேண்டாத பல்வேறு பழக்கங்களும் உங்களை சுற்றிலும் திசை திருப்பி காத்து கிடக்கின்றன. அதிக நேரத்தை இணையத்திலும் சமூக ஊடகங்களிலும் செலவிடுவது குழந்தைகளின் பகுத்தறியும் சிந்தனையை சிதைத்து மூளையை மழுங்கடித்து ஏதொன்றிலும் ஆழங்கற்பாடாமல் தடுக்கிறது. எனவே எதையும் அளவோடு அறிவோடு முறையாக பயன்படுத்த வேண்டும். குழந்தைகளின் உடல்நலனை வலுவானதாக்க உடற்கல்வி உதவும். உள்ளரங்க மற்றும் வெளி விளையாட்டுகள் புத்துணர்ச்சியும் உற்சாகமும் தரும். ஒரு தாயின் கரிசனத்தோடு தந்தையின் அக்கறையோடு தமிழ்நாட்டு குழந்தைகள் ஒவ்வொருவரின் ஒட்டுமொத்த வளர்ச்சியினை உறுதி செய்வதற்காக நானும் திராவிட மாடல் அரசும் என்றும் துணை நிற்போம். நாளைய தமிழ்நாடு வலிமையான தமிழ்நாடாக திகழ உழைப்போம். இப்படிக்கு MK Stalin, Tamil Nadu முதலமைச்சர். நன்றி.